அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நமது கட்டண பயிற்சி வந்துட்டு பிப்ரவரி பதினேழு, இது வந்துட்டு வீக்கெண்ட் கிளாஸ், அதாவது வார இறுதி நாட்களில் சாட்டர்டே அண்டு சண்டே, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நம்மளுக்கு வகுப்பு துவங்கும். இரவு நம்மளுக்கு ஒன்பது பிஎம் வகுப்பு துவங்கும். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதன் பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம், நீங்கள் பதிவுகளாக கேட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை மண்டே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வார நாட்களில் நம்மளுக்கு மண்டே மற்றும் வெட்னஸ்டே புதன்கிழமை இந்த மாதிரி வந்துட்டு வகுப்பு துவங்கும். விருப்பம் உள்ளவர்கள் அணுகலாம். மிக முக்கியம், பரிந்துரை நம்மளுடைய வகுப்பில் இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்கன்ட்டு இருக்காது. வரைபடம் சார்ட் அப்படிங்கிறது இருக்காது. நியூஸ் பேஸ்டு எதுவுமே இருக்காது. எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்மளுடைய வகுப்பை நீங்கள் கலந்து கொள்ளவே வேண்டாம். உங்களுக்கு ஒரு சுயமாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தால், உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை வளர்த்தி கொள்ள வேண்டும் என்றால், ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களிடம் இருந்தால் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இது உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்குவதற்கான ஒரு வழிவகை வகுக்கக்கூடிய வகுப்பாக இருக்குமே தவிர, எங்களிடம் இணைந்தாலே, எங்களுக்கு உண்டான கட்டண பயிற்சி தொகை செலுத்தி விட்டாலே நம்ம வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம். இந்த பயிற்சியில் ரொம்ப மிக முக்கியமாக நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது தான். அதாவது உங்களுடைய எதிரி யார் என்று தெரிந்து அந்த எதிரியை நாம் எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாக்கமே. இதை நம்ம வந்து சொந்த போட்டியாளர், சுய போட்டியாளர் அப்படிங்கிறது, அதாவது சம போட்டியாளர், சொந்த போட்டியாளர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அனுபவத்தை உங்களுக்கு பகிரப்படும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான மையப்புள்ளி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த உங்களுக்கு உங்களோட எதிரியை நீங்கள் கணக்கிட்டு தெரிஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கு நீங்கள் அருகில் செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இது ஈர்க்கும் பதிவு கிடையாது. அந்த அளவுக்கு மீட்டிங் பாயிண்ட்டுக்கு ஒரு தொடர்பு உண்டு அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இன்றைய தினம் ஆரம்பம் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஒம்பது, லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, ஒரு நூற்றி பத்து புள்ளிகள் பக்கம். ஓப்பன் டு ஹை அப்படின்னா நியர்பை ஐம்பது புள்ளி. அப்போ நூற்றம்பது புள்ளி பயணம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. நூற்றம்பது நூற்றி அறுபது புள்ளிகள் பயணம் கொடுத்துருக்குறாங்க. பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஏழு, லோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூறு. அப்போ ஓப்பனான புள்ளிகள்லேருந்து ஒரு நானூறு புள்ளிகளும் ஓப்பனுக்கு அபோவ் ஒரு இரநூத்தி ஐம்பது புள்ளியும் நம்மளுக்கு ஒரு நல்ல பயணமாக இருந்திருக்கிறாங்க. இந்த இடம் ரொம்ப ஒரு குரூசியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துலிருந்து ஏறுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, இறங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது, சைடுவேக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று ஒரு முக பயணமாக அமைந்து விட்டால் ஒன்று கால் புட் யாராச்சும் ஒருத்தரில் நம்ம பயணம் பண்ணிடலாம். ஆனால் சைடுவேக்குள்ளே போயிடுச்சுன்னா ரெண்டுமே டிகே ஆகிடும். அப்போ நம்ம அட்டவணை போட்டியாளர் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். நிஃப்டியோட ஃபியூச்சரை பார்ப்போம். இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பத்து ஃபியூச்சர் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக ஏறி இருக்கு. அப்போ கால் சைட் டைம் வேல்யூ இருக்குன்னு அர்த்தம். இது வந்து மறைமுகமாக டிமாண்ட் உள்ள இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாச்சு. அப்போ டிமாண்ட் இருக்குனாலே நம்மளுக்கு சந்தை மேலே தான் போகணும். ஆனால் மேலே போவதற்குண்டான பிரேக் அவுட்டுகள் அமைய வேண்டும். என்ன இருக்கணும்? ஓப்பன் அபோவ் இருக்கணும், ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருக்கணும், எஸ்டர்டே ஹை அபோவ் இருக்கணும், அல்லது வீக்லி ஹை அபோவ் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்மளுக்கு மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் இந்த ரெண்டுக்கும் முரண்பாடு ஏற்பட்டு விட்டால் டிகேக்குள்ளே போகிறக்குண்டான வாய்ப்பு அதிகம். இதை நீங்கள் வந்து உங்களுக்குண்டான முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் பார்த்து ஆய்வுகள் செய்தால் இது ரொம்ப ரொம்ப எளிமையாக படும். இப்போ இருபத்தி ரெண்டு எக்ஸ்பைரி நம்ம வந்து கான்டாக்ட் மாற்றிருக்கிறோம். இதில் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால், இருபத்தி ரெண்டாயிரம் கால், இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட், இருபத்தொன்று எட்நூறு புட், இருபத்தொன்று எழுநூறு புட், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால், இருபத்தி ரெண்டு நூறு கால், இருபத்தி ஒன்று எட்நூறு கால், இருபத்தி ஒன்று அறநூறு புட், இருபத்தி ஒன்று ஐநூறு புட். இதில் ஒரு சின்ன கவலைக்கிடமாக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா இந்த ஐடிஎம் கால் ஒன்று தான் நம்மளுக்கு ரொம்ப நெருடலை உருவாக்குது. அதே மாதிரி இந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு வியாபாரம் நடைபெற்றது சிறப்பு, அப்போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஐடிஎம் கால் அப்போ இதில் என்னென்னா ரொம்ப முரண்பாடு இந்த இடத்துல இருக்குது. தொண்ணூறு சதவீதம் பத்து சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்க்க வேண்டும். இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து சந்தை வந்துட்டு இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால், இருபத்தி ரெண்டாயிரம் கால், இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால் தொள்ளாயிரம் புட் என்ன நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்த்தாலே ஓரளவுக்கு எல்லைகளை நம்ம நிர்ணயம் செய்ய ஏதுவாக இருக்கும். இருபத்தொன்று தொள்ளாயிரம் எக்ஸ்பைரி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம். இருபத்தொன்று தொள்ளாயிரம் காலுடைய க்ளோசிங் ப்ரைஸ் இரநூறுபா. அப்போ இருபத்தி ரெண்டு நூறு. இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட் நூற்றி இருபத்தி மூணு ரூபா. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் அப்படின்னு பார்க்க போனால் இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற இடம். அப்போ இதற்கு உண்டான தொலைவு முந்நூற்றி முப்பது புள்ளிகள் வரும். அப்போ முந்நூற்றி முப்பது புள்ளிகள்னால் நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளிகள். அப்போ இதிலிருந்து நூற்றி அறுபத்தைந்து புள்ளிகள் ஆட் பண்ணால் அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இதே ஹை இருபத்தொன்று தொள்ளாயிரம் கால் இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா ஹை வச்சுருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி நாலு. இவங்க வந்து இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட் இருபத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா வச்சுருக்கிறாங்க. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போ இதற்குண்டான சமத்து தொலைவு பார்த்தா ஒரே மாதிரி தான் வரும். அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரமும் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படும். இதற்கு அபோவ் சந்தை இருந்தால், இதற்கு பிலோ சந்தை இருந்தால் அதனுடைய தாக்கம் மாறுபட வாய்ப்பாகி இருக்கும். அதனால் இருபத்தி ஒன்று எழுநூறுல இருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு மட்டுமே நம்மளுக்கு ஒரு பெரிய இம்பேக்டட் இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். இருபத்தொன்று தொள்ளாயிரம் அப்படிங்கிறது ஆவரேஜ் பாயிண்ட். இதில் வந்து நம்மளுக்கு வந்துட்டு இம்ப்ளைட் வால்ட்டி என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் இம்ப்ளைட் வால்ட்டி கால் சைடு பதினைந்தாம், புட் சைடு குறைந்துள்ளதாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு சின்ன வருத்தம் தான். Put option side implied volatility குறைஞ்சிருக்கு, கால் ஆப்ஷன் சைடு அதிகரிச்சிருக்கு. அப்போ இதே இம்ப்ளைட் வால்ட்டி நாளை தினம் அதிகரிக்கிறதா குறைகிறதா அப்படிங்கிற அடிப்படையில் தான் சந்தையை பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படும். அப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் நம்மளுக்கு இரநூத்தி ஒம்பது ரூபாய், நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒம்பது. இவங்க வந்துட்டு நூற்றி பதினெட்டு ரூபா நூற்றி இருபது ரூபா வச்சிட்டாங்க கூட இருபத்தொன்று எழுநூற்றி எண்பது. ஸோ இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்குள்ளே இருக்கிற ஒரு வால்டைல் ஜோனாக தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸை எடுத்துடலாம். இருபத்தி ஒன்று எட்நூறு கால் இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா. அப்போ நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு. இது ஆர் ஒன். நீங்கள் இருபத்தொன்று எழுநூறுக்கு எடுத்தும் கூட ஆட் பண்ணி பார்க்கலாம், தப்பே கிடையாது. உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து பாருங்கள். இருபத்தொன்று தொள்ளாயிரம், இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒம்பது, இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு இது வரும். இது அப்படியே நம்மளுக்கு வந்து புட் ஆப்ஷன் சைடு அப்படியே மைனஸ் பண்ணணும். இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி எட்டு, இருபத்தொன்று தொள்ளாயிரம் நூற்றி பதினெட்டு ரூபா. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, இருபத்தொன்று எட்நூறு எண்பத்தைந்து ரூபாய். அப்போ இருபத்தொன்று எழுநூற்றி பதினைந்து. இது வந்து support three, support two, support one. இப்படி தான் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸை வந்து நீங்கள் கணக்கீடு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடம் ஒரு குரூசியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து சந்தை வந்துட்டு இப்போ முடிந்து இந்த ஒரு வாரத்தில் முடிந்த அளவுக்கு பார்த்தால் மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புக்கு அதிகம். இருந்தாலும் இந்த இடத்துல சைடுவேக்கும் இம்பேக்டட் பண்ணால் கால் சைடும் சரி புட் சைடும் சரி டிகே பண்ணிடுவாங்க. அதனால் ஆப்ஷன் பையர்களுக்கு கொஞ்சம் தாக்கம் வேறுபாடாக அமையறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த இடம் மிக மிக முக்கிய ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதனால தினம் ஃப்ரைடே அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் மிக முக்கிய நாளாகவே பார்க்கப்படும். இதற்கு சற்று மிக முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். நாளை தினம் மிக முக்கியம். இம்ப்ளைடு வாலிட்டி குறைந்து இருக்கிறது ஒரு சின்ன நிழல். ஆனால் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அதிகரித்துள்ளது ஒரு நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த ரெண்டு கான்ட்ரவர்சி, இந்த முரண்பாடு நாளை தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி நாளை தினம் காலையில் அதனுடைய அள அளவீடுகளை எடுத்து விடலாம், கணக்கீடுகளை பார்த்து விடலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.